மீனராசிக்காரர்களுக்கான சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். சனி வக்ர நிவர்த்தியாய் 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். 12ஆம் வீடுங்கிறது என்ன அப்படின்னா சார், தண்ட செலவுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே சனி வந்து அந்த சனி 12 கூடியவர் வக்ரமாகி 11ஆம் வீட்டில் இருந்தப்போ என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத செலவுகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். இதெல்லாம் இப்படி செலவாகும்னு நான் நினைக்கவே இல்லை சார். ஒரு சைக்கிள் இருக்குது, ஒரு பஞ்சர் ஆகிடுச்சு, நீங்கள் போய்ட்டு ஒரு பஞ்சர் போட்டிங்கன்னா ஒரு 200 ரூபா 300 ரூபா முடிஞ்சு போயிருக்கும். நீங்கள் பண்ணுற வேலை என்ன அப்படின்னா அந்த பஞ்சரை சரி பண்ணாமல் மேற்கொண்டு நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா அப்படியே முரட்டுத்தனமாக ஓட்டி டயர் போய் ரிம்மு போய் எல்லாம் போய் எல்லாத்தையும் மாற்றிடுவான். இதை அன்றைக்கே பார்த்துருந்தா அந்த செலவு கம்மி. அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத செலவுகள்லாம் நிறைய ஏற்பட்டிருக்கும், அதெல்லாம் குறைய போகிறது. 12ஆம் வீட்டிற்கு சனி பகவான் வருவதால் என்ன ஆகும் அப்படின்னா உறக்கமின்மையால் தவிச்சிட்டு இருப்பான் சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் தூங்குறவன் எனக்கு தெரியாது, எனக்கு சென்னை தான் தெரியும். சென்னையில் தூங்குறவங்களே யாரும் கிடையாது சார். நைட்டு நான் போய் பார்க்குறேன், ஏதோ ஒரு புகழ்பெற்ற டிஃபன் கடைக்கு முன்னாடி ஒரு 300 பேர்கிட்ட கூட்டம். அந்த பக்கம் போய் பார்த்தா மோர் வாங்கி குடிக்கிறேன்னு ஒரு 200 பேர் இருக்க கூட்டம். இந்த பக்கம் போய் பார்த்தா பிரியாணி திங்கிறேன்னு ஒரு 300 பேர் இருக்கிற கூட்டம். ஏய், நீங்கள்லாம் தூங்கவே மாட்டீங்களாடா அப்படின்னா ராத்திரி 2 மணி 3 மணிக்கெல்லாம் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றாங்க. பிரியாணி சாப்பிட்டு ஸ்டேட்டஸ்லாம் போடுறாங்க. ஸோ அப்போது மக்களோட வாழ்க்கை தரமே மாறி போச்சு, வாழ்க்கையினுடைய கல்ச்சரே மாறி போச்சு. நைட் லைஃப் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் சாதாரண விஷயமா இருந்தது. இன்றைக்கி நைட் லைஃப் தான் வாழ்கிறான் சார். பகல் ஃபுல்லாக வாழ்கிறான் சார். நானே எடுத்துங்க, பகல் ஃபுல்லாக பேட்டி கொடுக்குறேன், நைட்டு தான் வாழ்கிறேன். அந்த மாதிரி ஆயிடுச்சு வாழ்க்கை. ஸோ அப்போது பகலில் வாழணும், இது பகலில் பேட்டி கொடுக்கணும், நைட்டேனா வாழணும். அப்போ எப்போ தூங்குவீங்க? அப்படிலாம் ஒரு சாப்டரே எங்களுக்கு தெரியாது. அந்த 8 மணி நேரம் கவலை மறந்து தூங்குனதெல்லாம் ஒரு காலம். இப்போல்லாம் 12:30 மணிக்கு படுத்த, 1 மணிக்கு படுத்தமா. நேற்று தம்பி ரவிக்கு மெசேஜ் அனுப்புகிறோம், 1 மணிக்கு 1:15 ரிப்ளை பண்ணுறான், காலைல பார்க்குறேனேங்கிறான். ஓ, நீயும் தூங்கலையா? Very good. Sorry 2 மணிக்கு. அப்போது ஓகே, நம்ம பரவாயில்ல, நம்ம 1 மணிக்கு தூங்கிட்டோம், தம்பி 2 மணிக்கு தான் தூங்கியிருக்கான். அந்த மாதிரி தூங்குறதே கிடையாது. அப்போ அந்த தூக்கமின்மையான பிரச்சனைகள்லாம் 12இல் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெறுவதால் நிம்மதியான தூக்கம் என்பது வாய்க்கும். நிம்மதியாக தூங்கணும்னா 2-3 விஷயம் இருக்கணும் சார். ஒன்று, ஹெல்த் நல்லா இருக்கணும், தீர்த்த வாரி இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல வேலையில் இருக்கணும், மாதம் ஆனால் சம்பளம் வரணும், நீட்டாக இருக்கணும். மூணாவது விஷயம், நம்ம பொண்டாட்டி அது டென்ஷன் பண்ணாமல் இருக்கணும். அது நடக்க போகிறதில்ல, இருந்தாலும் ஓரளவுக்கு டாலரபிள் டென்ஷனாக பண்ணினா நம்ம தூங்கலாம். இது மூணும் டிஸ்டர்ப் ஆக போது தூங்க முடியாமல் அந்த 12இல் வரக்கூடிய சனி பகவான் இது எல்லாத்தையும் சரி பண்ணி உங்களை ஹாப்பியாக வச்சிருப்பார். 12ங்கிறது சிற்றின்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி. அதில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார் அப்படிங்கும்போது திருவிழாக்கள் செல்வீங்க, சுற்றுலாக்கள் போவீங்க. அப்படியே ஊட்டிக்கு போய் அப்படி நின்று அப்படி நின்று அப்படி செல்ஃபி எடுத்து I am enjoying this Ooty அப்படிம்பீங்க. அதில் வேறு நிறைய பேர் ஸ்டேட்டஸ் எடுத்துகிட்டு அந்த ஸ்டேட்டஸை ஹைட் பண்ணுவாங்க, நம்ம கம்பெனி ஆளுங்க பார்க்காத மாதிரி. எதுக்குன்னா அவன்கிட்ட சொல்லியிருப்போம், நம்ம தாத்தாக்கு உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு வேறு வழியில் லீவ் தர மாட்டாங்கல்ல ஒரு கட்டத்தில். அப்போது அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். மகிழ்ச்சியோட வெளியே போய் சுற்றுறது, வெளியே போய் ஹாப்பியாக இருக்கிறது போன்ற விஷயம்லாம் 12. இல்லற சுகம். சில பேர் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் மிலிட்ரியில் இருந்தார் சார். கார்கில் போகிறப்போ டைமு, கார்கில் போகிறப்போ வந்தார். அவர் கல்யாணம் அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என்ன வச்சா, அன்னைக்கு தான் முதல் நாள், கல்யாணமான முதல் நாள். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலைல எந்திரிக்கிறார். எந்திரிச்சோன்னே அவருக்கு கார்கில் போர் நடக்குது வான்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க. அவரை அவர் போருக்கு போயிட்டார். போருக்கு போயிட்டு அங்கே நின்று எதிரியெல்லாம் துப்பாக்கியில் சுட்டு வீழ்த்துறார். அது மாதிரிலாம் நடக்குது. ஒரு மாதத்தில் அவருக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி வந்து நீ அப்பா ஆகிட்ட. என்னது அதுக்குள்ளே நான் அப்பா ஆகிட்டேனா? ஆமாம் ஆகிட்டேன், வெரி குட். அவர் எப்போ நீ திரும்பி வருவ? போரெல்லாம் முடிஞ்சு கலவரம்லாம் அடங்கிறதுக்கு 2 வருஷம் ஆகுங்கிறாங்க. நான் இப்போதைக்கு வீட்டை பற்றிலாம் மறந்துடுறேன், நான் நாட்டுக்காக உயிரை துறக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சென்சிட்டிவ் பேட்ரியாட்டிக். ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் கழித்து வரான் சார். ஒரு வருஷம் கழிச்சு இந்த மாதிரி முதல் திரும்ப ஒய்ஃபை பார்க்குறேன். அப்பா பார்த்துப்பா, ஒய்ஃபெல்லாம் கூப்பிட்டு வெளியே கிளியெல்லாம் போகாத, பச்சை உடம்புக்காரிப்பா அப்படின்ட்டாங்க. குழந்தை ஒரு வயசு குழந்தை கையில் இருக்குது. சந்தோஷம். வந்துட்டு திரும்பி போயிட்டார். திரும்பி போயிட்டு ஒரு 2 வருஷம் கழித்து திரும்பி வர்றாரு. குழந்தை ஸ்கூலுக்கு சேர்ந்துருச்சு. அவ்வளோதான் சார். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறது இல்லை, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சில பேர் உட்காந்து சும்மா அன்னைக்கு தான் கல்யாணம் பண்ணா அதோடு போச்சு, அவனுக்கு பார்த்தா 3 வயசுல குழந்தை ஆயிடுச்சு. சில பேர் உட்காந்து என்ன பண்ணுறா, அந்த டிஸ்டன்ஸ், அமெரிக்காவில் வேலை கிடைச்சிரும், ஆப்பிரிக்காவில் வேலை கிடைச்சிரும், கனவுலேயே வாழ்கிறாங்க, வாட்ஸ்அப்லேயே குடும்பம் நடத்துகிறாங்க. வெகு பேர் இருக்கான் அந்த மாதிரி. அதெல்லாம் சரியாகி ஃபிசிக்கலாக கனவு, அது சனி பகவான் 12ல் வந்தால் என்ன ஆகும்னா, உட்காந்து கையை பிடிச்சிட்டு சந்தோஷமாக பார்க்கில் உட்காந்துருக்கிறது கூட ஒரு சந்தோஷம் சார். எத்தனை பேர் இல்லைங்கிறீங்க கீழே கமெண்ட்டில் போடுங்க. எத்தனை பேருக்கு வாட்ச் இருக்குது? வாட்ஸ்அப்லேயே லவ் பண்ணிக்கிறோம், வாட்ஸ்அப்லேயே ஸ்டேட்டஸ்லேயே லவ் பண்ணிக்கிறோம். இன்னும் போகிற போக பார்த்தா இன்னும் நம்ம என்ன எங்கே போய் நிற்கும்னு தெரில. அமெரிக்காவில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய சந்தோஷம். அமெரிக்கா, ஜெர்மன், ரஷ்யா போன்ற முன்னேறிய நாடுகள்லாம் குருஜி எனக்கு ரொம்ப பெரிய பெருமையாக இருக்குது. என்ன, எங்களுக்கு இனிமேல் இந்த ஜாதி மதம் அந்த பிரச்சனைலாம் கிடையாது. இங்கே உங்கள் இந்தியா மாதிரி ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், மதம் மாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அந்த டென்ஷன்லாம் கிடையாது. பையன் ஒரு பொம்பளை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த வகையில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். வெரி குட். அவன் அட்வான்ஸ்டு லெவலில் போயிட்டுருக்கான். அதனால் அந்த இல்லற சுகம் அப்படிங்கிற விஷயம் ஆளுக்கு ஆள் மாறும். ஆணுக்கு பெண்ணை பிடிச்சவங்க இருக்காங்க, சில பேர்லாம் இருக்கான் அந்த மாதிரிலாம். ஸோ இந்த இல்லற சுகம்ங்கிற விஷயம் 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான இல்லறம் என்பது உங்களுக்கு நடக்கும். சில பேர் உடம்பு சரியில்லாமல் வீக்னஸாக இருக்கீங்க, செக்ஷுவல் வெல்னஸ் இல்லாமல் இருக்கீங்க, அதெல்லாம் சரியாகும். ஸோ 12 1 2ஆம் பார்வையாக சனி 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா தனஸ்தானம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த டைலாக் கேட்கும் போது உங்களுக்கு என் ஞாபகம் வரணும். அதுதான் அப்படி சத்தமாக சொல்கிறது. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 2 பார்க்கிறார். பணம் பல வழிகளில் வரும். இப்படி அப்படிலாம் கிடையாது, அப்படி அப்படி பெரிய லெவலில் சம்பாதிக்க போகிறீங்க, ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. 12 1 2 3 4 5 6 பார்க்கிறார். உடம்பு வியாதி கடன் கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது. துள்ளி குச்சி ஓட போகிறீங்க ஒரு மான்மரி.
ஸோ என்னென்னா உடம்பு தெம்பு வந்துடும். நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாலே உடம்பு தெம்பு வந்துடும். சனி பகவான் உடம்பை பார்க்குறார். பழைய கடன்கள்லாம் அடே கடன்காரன் டேக் it அப்படின்ட்டு எல்லா பணத்தையும் திருப்பி கொடுத்துருவீங்க. ஐ பேங்க்காரன் இந்த இஎம்ஐ கொடுத்துருவீங்க. அப்படியே ஹாப்பியாக செட் ஆஃப் ஹாப்பி. நல்லா புரிஞ்சுங்க, ஹாப்பியாக இருக்கிறதுனா என்ன தெரியுமா? நிறையா சம்பாதிக்கிறது கிடையவே கிடையாது. எந்த கமிட்மெண்ட்டுமே இல்லாமல் சும்மானா சுற்றுறது தான் நல்லா ஹாப்பியாக இருக்குது. நம்ம அப்பாலாம் நல்லா வாழ்ந்தார், 85 88 90 வயசு வரைக்கும் இருந்தாருன்னா காரணம் என்ன? அவர் அவங்க நம்ம அம்மா வந்து அவரை வந்து டிவி வாங்க, அதை வாங்கி இது வாங்கன்னு டார்ச்சர் பண்ணவே இல்லை. அவரே இஷ்டப்பட்டபடி ரேடியோ வாங்கினார், எப்போ வாங்கினார், கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப்பில் பிடிச்சதெல்லாம் வாங்கினார். ஆனால் நம்ம கமிட்மெண்ட் வச்சுட்டு கல்யாணம் ஆகும்போதே நம்ம இப்போல்லாம் பீரோ தான், கட்டில் தான், நமக்கு என்ன 60 100 இன்ச்சு டிவி தான், அந்த மாதிரிலாம் பெரிய லெவலில் போயிட்டுருக்கோம். அதனால தான் இவ்வளோ டென்ஷன். அந்த டென்ஷன்லாம் எல்லாம் சரியாகும். எல்லா இஎம்ஐயும் அடைச்சி முடிப்பீங்க சார். கிரெடிட் கார்டு பேலன்ஸ் எல்லாம் அடைச்சிருவீங்க. அடுத்து சனி பகவான் உங்களுக்கு 12இல் இருக்கக்கூடிய ஒரு 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார். பாக்யஸ்தானம், பணம், அதான் சொன்னேனே புது புது அதிர்ஷ்டங்கள். சார் நான் ஒரு சும்மா போனேன் சார், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டான், மச்சான் வரியாடா, எனக்கு வந்து இந்த மாதிரி சினிமாவில் சான்ஸ் கிடச்சிருக்குடா, ஓங்க நீ தான் வந்து என்னை ட்ராப் பண்ணும், ஓம நீ வந்தால் தான் மச்சான் ராசி. நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி நடந்திருக்கு. இவன் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுவான். அங்கே பார்த்தீங்கன்னா டேரக்டர், அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் உங்களை welcome பண்ணுவார். வணக்கம், நீங்கள் தான் கேரக்டரா, நீங்கள் தான் அந்த ரோல் பண்ணுறீங்களா? ஆமாம். இல்லை சார், நான் ஒரு ஃப்ரெண்டு சார், இவன் தான் சார் அந்த ரோல் பண்ணுறான். இல்லை நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் உள்ளே வந்துருங்க அப்படின்ட்டு அவரை கூட்டு போய் உங்களை கழட்டி விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் அதிர்ஷ்டங்கிறது எப்படி வரும்னே தெரியாது. அப்புறம் போய் பார்த்தா உங்களுக்கு நிறைய படங்கள் புக் ஆயிரம். அந்த மாதிரிலாம் மீனராசிக்காரர்கள் மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. 12ஆம் வீட்டில் எது முக்கியமோ இல்லையோ, குருஜி நீங்கள் சொன்னதில் ஒன்று நடக்க போகுது, இல்லற சுகம்னு சொல்லிட்டீங்கல்ல, ஹாப்பி சந்தோஷம், அதை நாங்கள் சீரும் சிறப்புடன் செய்கிறோம். அதனால் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, மகிழ்ச்சியுடன் இருக்க போகிறீங்க. சனி வக்ர நிவர்த்தி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பணவரவையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் உண்டு செய்ய போகிறது. பிரிந்திருந்தவர்கள்லாம் ஒன்று சேர போகிறீங்க. ஹாப்பியாக இருக்கு.